அடுத்து இந்த நிகழ்விலே தமிழருவி பேராசிரியர் நாயனவிஜயன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பான உறவுகளே, இன்றைய தினம் எம்மோடு வாழ்ந்து மறைந்த அன்புக்குரிய தம்பி முல்லை மோகன் அவர்களுடைய நினைவேந்தலிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். என்னை பொறுத்தவரையிலே இன்றைய தினம் அவருக்கான அஞ்சலி என்பதில்லாமல் புகழாஞ்சலி என்று தான் நான் கூற விரும்புகிறேன். பிறக்கின்ற பொழுது இறப்பு என்பது நிச்சயமானது. அந்த வகையிலே பிறக்கின்ற மனிதன் ஒருவனும் 4 அறைகளை தாண்டித்தான் வாழ்விலே முன்னேற வேண்டும். கருவறை, வகுப்பறை, மணவறை, பிணவறை. இந்த அறைகளுக்கு ஊடாக எத்தனையோ சாதனைகளை படைத்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முல்லை மோகன் அவர்களை நான் 40 ஆண்டுகளாக அறிவேன். உங்களுக்கு தெரியாத பல விடயங்கள் என்னிடம் இருக்கிறது. முதன் முதலாக ஜெர்மனியிலே மாருத பூங்கா என்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியை தயாரித்து எசன் மாநகரிலே மொழியேற்றியவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நிகழ்ச்சி குழப்பப்பட்டது. மனமுடைந்திருந்தார். பல வேதனைகளை சொன்னார். இருந்தாலும் நாங்கள் அவரை சோர்ந்து போக விடவில்லை. எங்களுடைய எசன் தமிழர் கலாச்சார நற்பணி மன்றத்தினுடைய பல ஆண்டுகளாக நாங்கள் ஆண்டு விழாக்களை செய்கின்ற பொழுது தொகுத்து வழங்கியவர் முல்லை மோகன் அவர்கள். 30வது ஆண்டு விழா, 25வது ஆண்டு விழா, அதற்கும் அப்பால் மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக தமிழர் புனர்வாழ்வு கழகத்துக்காக நாங்கள் ஒழுங்கு செய்த நடிகை குஷ்புவோடு வந்த ஒரு 35 கலைஞர்களை வரவேற்று தொகுத்தளித்து அந்த விழாவை சிறப்பித்தவர் முல்லை மோகன் அவர்கள். அந்த காலகட்டங்களிலே தான் தமிழருவியினுடைய முதலாவது பத்திரிகை அங்கே ஜெர்மனியிலே முதலாவது பத்திரிகை அங்கே வெளியீடு செய்யப்பட்டது. முல்லை மோகன் அவர்களிடமிருந்து ரவி மாஸ்டர் சொன்னது போல மனிதநேயம் மிக்கவர், அன்பு பண்பு வீரம் மிக்கவர். அந்த வகையிலே என்னோடு நைனே அண்ணா நைனே அண்ணா என்று அன்போடு பேசுவார். எனவே இந்த மேடையிலே நாங்கள் அவருடைய புகழை பாடுவோம், புகழை நாங்கள் பேசுவோம். ஒரு தடவை நாங்கள் நோர்வேக்கு சென்றிருந்தோம். ஒரு இசைக்குழுவோடு நாங்கள் சென்றிருந்தோம். அறிவிப்பாளராக முல்லை மோகன் அவர்கள் வந்திருந்தார்கள். அங்கே 600க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் இருந்தார்கள். அங்கே அறிவிப்பாளர் சொன்னார், இவர்தான் முல்லை மோகன் அவர் தான் அறிவிப்பாளராக இருந்தார். அவருக்கு ஒரு துண்டு கொடுக்கப்பட்டது. இயக்கம் சம்பந்தமான பாடல்கள் பாடக்கூடாது சொன்னவர்கள் 4 பேர் தான். அங்கே இருந்தவர்கள் 600 பேர். அண்ணன் நீங்கள் பாடுங்க அண்ணன், நான் பார்த்துக்கொள்கிறேன் என்றார். அந்த பாடல் ஓரிரு வரி.
ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற எங்கள் தலைவன், தடை நீக்கி வழிகாட்டும் தலைவன், வந்த பகைவென்று முடிகொண்ட தலைவன், ராஜகோபுரம் எங்கள் தலைவன். இந்த பாடலை பாடின உடனே 600 பேரும் துள்ளி குதித்தார்கள். இந்த 4 பேரும் கிளம்பி வெளியே போய்விட்டார்கள், மாற்று கருத்தை கொண்டவர்கள். எனவே அந்த துணிவை தந்தது மட்டுமல்லாமல் பல இடங்களிலே என்னோடு பயணித்தவர். தமிழருவி வானொலி ஆரம்பித்த காலத்திலிருந்து நாடும் நடப்பும் என்ற நிகழ்வை நமக்காக வாரந்தோறும் தந்திருந்தார். அதாவது என்ன பெருமை என்றால், ஒவ்வொருவரும் இவர் என்னுடைய நண்பர், இவர் என்னுடைய சகோதரன் போன்றவர், இவர் என்னுடைய மைத்துனர் போன்றவர் என்று சொல்லுகின்றீர்கள் அல்லவா, அதுதான் சிறப்பு. எல்லோருக்கும் அவர் சொந்தமானவராக இருக்கின்றார். இங்கே தமிழ் தொலைக்காட்சி பற்றி ரவி சொல்லியிருந்தார். செல்வநாயகம் அவர்கள் முதன் முதலாக ஐரோப்பாவில் தொலைக்காட்சி ஆரம்பித்திருந்தார். என்னுடைய நண்பராக இருந்தார். என்னிடம் கேட்டார், விஜயண்ணன், யாராவது அறிவிப்பு செய்யக்கூடியவர்கள் இருந்தால் எனக்கு அறிமுகப்படுத்தி விடுங்கள் என்று. அப்பொழுது முல்லைமோகனை நான் வீட்டுக்கு அழைத்து வீடியோ பண்ணி, இன்னும் அவர் லூயிஸ்பர்கில் உள்ள பிள்ளையம் அழைத்து வீடியோ பண்ணி அனுப்பியிருந்தேன். அவர் முல்லைமோகனை தான் தெரிவு செய்து எடுத்தார்கள். அதற்கு முதல் முல்லைமோகனை அவருக்கு தெரியாது. அந்த வகையிலே என்னோடு நான் ஒரு சொந்த சகோதரன் போல நண்பனாக உறவினனாக நான் பழகி இருக்கின்றேன். எனவே நாங்கள் கவலை என்பது இருக்கும், நாங்களெல்லாம் அழுது தீர்த்து விட்டோம், இனியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதிலே பிரயோசனம் இல்லை. அவருடைய புகழை பேச வேண்டும், அவர் ஆற்றிய பணிகளை பேச வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுக்கு செய்கின்ற கடமையாக இருக்கிறது. நாவலர் பெரிய பெரிய நூல்கள் எழுதினார் என்று சொல்லி நாங்கள் அழுது கொண்டிருப்பதில்லையே, பாரதியாரை பற்றி நாங்கள் அழுது கொண்டிருப்பதில்லையே. எனவே அவருடைய புகழை நாங்கள் பேசுவோம். அந்த வகையிலே தமிழருவி வானொலியிலே எங்களுடைய வானொலிக்காக ஒரு நேர்காணலை தந்திருந்தார். அதிலே அவருடைய குரலை இப்பொழுது எல்லாருமாக ஒரு நிமிடம் கேட்போம்.
வணக்கம் நேயர்களே. இன்று பண்ணாக இணையதளத்தின் 15வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சாதனையாளர் வரிசையிலே என்ற ஒரு நிகழ்வை நடாத்தி ஒவ்வொரு துறைகளிலும் உள்ளவர்களை இன்று நாங்கள் நேரடியாக நேர்முகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று நாம் நேர்முகம் காண இருப்பவர், இவர் ஒரு ஊடகவியலாளர், ஆய்வாளர், வாழ்நாள் சாதனையாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர் மற்றும் அறிவிப்பாளர் போன்று பல முகங்கள் செயற்படும் எல்லோராலும் முல்லை மோகன் என்று அழைக்கப்படுபவர். சாதனையாளர் வழியிலே என்ற நிகழ்வுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ஆம், இந்த வரலாற்று குறிப்பு என்னிடம் ஒரு மணித்தியாலம் இருக்கிறது. A to Z அவருடைய பிறப்பிலிருந்து அவர் புகழ்பெற்ற வரை எங்களுக்கு தந்த அந்த பேட்டியை தமிழருவி வானொலிக்காக பேட்டி கண்டவர் பண்ணாகம் இணையதள ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். எனவே இந்த ஒலிப்பேழையிலே அவருடைய பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய குரலை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. இது பலருக்கும் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அந்த வகையிலே மறக்க முடியாத ஒரு உறவு. இங்கே ஜெர்மனியை பொறுத்தவரையிலே ஜெர்மனியுடைய புகழை அகிலமெங்கும் கொண்டு சென்றவர் முல்லை மோகன் அவர்கள். அவர் எம்மோடு என்றும் இருக்கின்றார். எனவே அவருடைய புகழை பாடுவோம், அவரை நாங்கள் நினைவு கூறுவோம்.
விஜயன் அவர்களுக்கு இதில் கலந்து கொண்டதற்கு நான் அவரிடம் அந்த கூறியது என்ன கூறினேன், நிறுத்த சொல்லி சொன்னேன் நான் நீங்கள் நினைக்காதீர்கள். நான் அவரிடம் கூறியது, மகள் அவருடன் முல்லைமோகன் அவர்களின் குரல் வருகின்ற போது அவர் இன்னும் சரியான இயல்பான மனநிலைக்கு வரவில்லை, இன்னும் தந்தையின் நினைவில் இருக்கின்றார், மகன் தந்தையின் நினைவில். அதனால் தான் அவரிடம் வந்து கூறியிருந்தேன், நீங்கள் நினைப்பீர்கள் நீங்கள் நிறுத்தும் என்று நான் சொன்னதாக அதல்ல, மகள் அழுது கொண்டிருந்தார். நான் சென்ற வகை எனக்கு ஆறுதல் சொன்னதை பார்த்திருப்பீர்கள். அதனால் அடுத்ததாக மண் சிவராஜா அவர்கள் முல்லைமோகன் அவர்களோடு பயணித்த காலங்களை பகிர்ந்து கொள்கிறார். அதற்கு வருகின்றார். காலங்கள் எம்மை என்றோ ஒரு நாள் அழைக்கும். அந்த அழைப்பு சிலரது மனதில் இல்லாததால் தான் நான் பெரிது நீ பெரிதென்று நினைக்கின்றார்கள். அந்த நினைவுகள் எங்களுடைய வாழ்க்கை காலங்கள் மட்டும் என்பதை புரிந்து கொள்வதிலே மண் சிவராஜா அவர்கள் இப்பொழுது முல்லைமோகன் பற்றிய தகவலை பகிர்ந்து கொள்வார்.
நண்பர் முல்லை மோகன் அவர்களுக்கு எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு, அமரர் முல்லை மோகன் அவர் பற்றிய ஒரு பார்வையை நான் கூறலாம் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவரோடு கிட்டத்தட்ட 40 வருடங்கள் அவரோடு பழகியிருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே சற்று நான் பின்னோக்கி பார்க்கின்றேன். அவருடைய சரித்திரம் என்று சொல்லலாம். 72ஆம் ஆண்டு அளவில் அவர் மணிக்குரலிலே யாழ்ப்பாணம் மணிக்குரலிலே வேலை செய்த பொழுது, நான் அப்பொழுது மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள் யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்திலே அவருடைய குரலையும் அவருடைய ஒலிபரப்பாகிற அந்த பாடல்களையும் கேட்டு ரசித்தவர்களில் நானும் ஒருவன். ஆனால் அவரோடு நாங்கள் அந்த டைமில் பழக முடியவில்லை, எங்களுக்கு தெரியாது அவரை. பிற்பாடு நான் 74 75 நான் வன்னியில் வாழ்ந்த பொழுது இவர் முள்ளியவளை முல்லைத்தீவு பகுதியில் வாழ்ந்தவர். அப்பொழுது கிளிநொச்சி முல்லைத்தீவு ரெண்டும் ஒரே தேர்தல் தொகுதியாக இருந்தது. அந்த காலங்களில் இவர் எலெக்ஷன், அதாவது 77 எலெக்ஷனிலே தமிழரசு கட்சி கூட்டணியோ தமிழரசு கட்சியின் பிரதான அறிவிப்பாளராக மேடைகளிலே வலம் வந்தார். அந்த காலங்களில் வன்னி பிரதேசம், பவனிக்குளம், பாண்டியங்குளம், துணுக்காய், முல்லைத்தீவு பிரதேசத்திலே பல அரசியல் கூட்டங்களிலே இவருடைய அறிவிப்புத்துறையை நாங்கள் பார்த்திருக்கோம். நாங்கள் அந்த டைமில் மேடைகளில் ஏறுவதில்லை. நாங்கள் இளம் பொடிகள். அவருடைய இளம் ஆக ஒரு முதிர்ந்த பல அரசியல்வாதிகளோடு அங்கே மேடையில் இருந்து அறிவிப்புத்துறையை செய்து கொண்டிருந்தார். அப்போது நாங்கள் அவருடைய ரசிகர். அப்போ கூட எனக்கு அவரை பழக்கம் இல்லை. பிற்பாடு நான் 83 நான் ஜெர்மனிக்கு வந்துட்டேன். அவரும் அந்த காலத்தில் வந்தார். 84ஆம் ஆண்டு தான் முல்கையமிலே ஒரு கிறிஸ்மஸ் விழாவிலே அவரை சந்திக்கிறேன். என் தம்பியார், அவருடைய தம்பியார் அந்த டைம் வந்தாரோ தெரியவில்லை. அவர் முல்லை மோகனை அங்கே தான் சந்தித்தேன். அப்பொழுதுதான் நாங்கள் அந்த முதல் முதலாக அவரோடு கதைத்து உரையாடிய பொழுதுதான் அப்பழைய எங்களுடைய வன்னியில் நடந்த சம்பவங்கள், வன்னியில் நடந்த அரசியல் நிகழ்வுகளை பற்றியெல்லாம் கலந்து அன்றிலிருந்து அவர் இறக்கும் வரை என்னோட நண்பனாகத்தான் இருந்தார். இப்போ நான் நினைக்கிறேன் 85 90 கால பகுதியில் நாங்கள் அதாவது முல்கைமும் டூஸ்பர்க்கும் பக்கத்து பக்கத்து, நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் போல, பக்கத்து நகரங்கள் எங்களுக்காக பக்கத்து வீட்டுக்காரர் போல நாங்கள் என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் முல்கைமாக்கள் உபவாச நாட்கள் எல்லாரும் டூஸ்பர்க் வருவார்கள், டூஸ்பர்க் நண்பர்கள் எல்லாரும் முல்கைமும் போவோம். அப்படி நாங்கள் அவரோடு வாழ்ந்துருக்கின்றோம். திரு முல்லைமோகன் அவர்களின் சமூக பணி கூட மிகவும் சிறப்பாகத்தான் இருந்தது. அவர் அதாவது எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அவர் எங்களுடைய இளம் பிள்ளைகளை எப்படி வாழ வைக்கணும், அவர்களை எப்படி அடுத்த படிக்கு உயர்த்தி விட வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறையோடு செயல்பட்டவர். அது மட்டுமல்லாமல் வருங்கால பிள்ளைகளை ஒவ்வொரு துறையிலேயும் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காக தனது பங்களிப்பை நிறையவே இந்த சமூகத்துக்கு வழங்கியிருக்கிறார். திரு முல்லைமோகன் அவர்களின் அவருடைய பணிகளை நாங்கள் இன்னும் நிறையவே சொல்லலாம், இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள், சொல்லுவார்கள் என்பதை கூறிக்கொண்டு இதில் 2-3 நண்பர்கள், குறிப்பாக எஸ்என் ஆசிரியை சாந்தினி அவர்கள் கூட தான் இன்றைக்கு வர முடியாது சொல்லியிருந்தார். அடுத்தது இன்னொன்று சொல்ல வேண்டும், அவருடைய பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் தனி அறிவிப்பாளர் தான் மட்டுமன்று, அவர் ஒரு விளையாட்டு வீரன், கிரிக்கெட் அப்படியான விளையாட்டிலே நல்ல ஒரு உற்சாகமான ஒரு வீரனாக இருந்தவர் என்பதை இந்த இதை நினைவுபடுத்திக் கொண்டு திரு முல்லைமோகன் இயல்பான பண்பை நான் நிறையவே சொல்லலாம். உண்மையில் எங்களோட வாழ்ந்தவர்களில் மிகவும் ஒரு அன்பானவரும் நாங்கள் நேசிக்கப்பட்டவரும் ஒரு அன்பு இதயத்தை நாங்கள் இழந்திருக்கின்றோம். அந்த அன்பான ஒரு மாமனிதனை இன்று இழந்திருக்கின்றோம் என்பதை இந்த உங்கள் குடும்பத்தவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஒரு அனுதாபத்தையும் நீங்கள் ஆறுதல் அடைந்து இருக்க வேண்டும். எல்லோரும் நாங்கள் இந்த உலகத்தை விட்டு ஒரு நாள் போகத்தான் போகிறோம். அது இயற்கையின் நியதி. நாங்கள் அதில் ஒருவரும் விலக முடியாது. ஆனபடியால் எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கட்டும் என்று உங்கள் எல்லோரையும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன்.
ஊடக நண்பர்கள், அவருக்கு தெரிந்தவர்கள் இன்னும் பலர், அவருக்கு அறிமுகமானவர்கள், தொலைக்காட்சிகள் பணிபுரிந்து வந்தவர்கள். முல்லைமோகன் அவர்களுக்கு மிக அதிகமானோர் பழக்கமானவர்கள். சிரித்த முகத்தழகன், எல்லோரையும் கவருகின்ற ஒரு அன்பன். தங்கராஜா அவர்கள் சுவிஸிலிருந்து வந்தவர், ஆசிரியர், பன்முக ஆளுமையாளர், எழுத்தாளர் என்று பல பணிகளை செய்கின்றவர்கள். முல்லைமோகன் அவர்களோடு பயணித்தவர். அவருடைய பயணத்தை பற்றி.
சந்திப்புகள் தற்காலிகமானவை, பிரிவுகள் நிரந்தரமானவை. அந்த தற்காலிகமான சந்திப்புகளில் பல நிரந்தரமான நினைவுகளை நாங்கள் எங்களோடு கொண்டு செல்ல வேண்டுமென்றால் அதில் சில பேர்தான் எங்களோடு அந்த நினைவில் நிற்கக்கூடியவர்கள். அந்த வகையிலே என்னுடைய நண்பரும் பிரபல ஊடகவியலாளரும் சிறந்த மனித நேய பண்பாளருமாகிய முல்லை மோகன் அவர்களுடைய இழப்பு இந்த புலம்பெயர் தேசத்தில், தமிழ் உலகத்தில், தமிழ் இலக்கிய பரப்பில், ஊடகப் பரப்பில் ஒரு ஈடு செய்ய முடியாத பேராளுமையை நாங்கள் இழந்திருக்கிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. முல்லை மோகன் அவர்கள் அவருடைய பணிகளை, பண்புகளை நாங்கள் பல்வேறு கோணங்களில் எங்களால் நோக்க முடியும். ஒரு மனிதரோடு நான் ஆசிரியர் தொழிலும் விரிவுரை தொழிலும் நீண்ட காலம் செயலாற்றினதால் உளவியல் ரீதியாக ஒருவரை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதில் முல்லை மோகன் அவர்கள் தேர்ச்சி பெற்றிருந்தார் என்பது ஒரு கண்கூடாகும். அவர்கள் முல்லை மோகன் அவர்கள் யாரோடு பேசுகின்றாரோ அவர்களை தன் வயமாக்குதல், அதாவது தன் வயமாக்குதல் என்றது மிகவும் ஒரு முக்கியமானவராக நான் முல்லை மோகன் அவர்களை பார்க்கின்றேன். அது மட்டுமல்ல, அவர் ஏனையவர்களை வளர்த்து விடுகின்ற ஒரு ஏணியாக அவர் செயற்பட்டிருக்கின்றார் என்பது கண்கூடான ஒரு நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த நான் சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்தாலும், நான் ஒரு அண்மை காலத்திலே தான் அங்கே வந்திருந்தாலும், நீண்ட காலம் முல்லை மோகன் அவர்கள் எங்களுடைய இந்த ஐரோப்பிய தேசத்திலே தமிழ் ஊடக பரப்புக்கும் அறிவிப்பு துறைக்குமாக நீண்ட பங்களிப்பை இலக்கிய பணிக்காகவும் செய்திருப்பது மறுப்பதற்கில்லை. அவரோடு பயணித்தவர்கள், அவரோடு இருந்து அவருடைய ஆலோசனைகளை வழிகாட்டலை பெற்றவர்கள் என்று ஒரு சிறந்த ஆளுமை உள்ள ஒரு கலைஞர்களாக அறிவிப்புத்துறையை தொடர்ந்து பின்பற்றுபவர்களாக இன்றைக்கும் அவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது முல்லை மோகனுக்கு ஒரு முக்கிய இடம்.
புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் இப்பொழுது ஒரு சில ஆய்வுகளை செய்வோமாக இருந்தால் உங்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ முல்லை மோகனை தவிர்த்து வேறொரு அறிவிப்பாளரை இந்த புலம்பெயர்ந்த அறிவிப்பு துறையில் நீங்கள் பதிவு செய்ய முடியாது. அந்த அளவுக்கு அவர் மிக ஆளுமையாகவும் அனுபவத்திலும் நீண்ட காலம் இந்த துறையில் இருந்தவரும் என்றதை நாங்கள் மார்பு தட்டி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு பேராளுமை எங்களை விட்டு இழந்திருப்பது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயம். இறுதியாக என்னுடைய புத்தக வெளியீட்டுக்கு நான் டோர்ட்மண்டுக்கு வந்த பொழுது என்னையும் எனது நண்பரையும் அவரே தொடருந்து நிலையத்துக்கு வந்து எங்களை அழைத்து சென்று கோட்டலிலே தங்க வச்சு எங்களுடைய நண்பர் தேவராஜா அவரும் இருவரும் தான் வந்தார்கள். ஆகவே அவர் அந்த வந்து எங்களை இருந்து எங்களோடு அன்பு காட்டினது மட்டுமல்லாமல் நாங்கள் இந்த இடத்தை ஜெர்மனை விட்டு வெளியேறும் பொழுது அவர் அவ்வாறே வந்து எங்களை அழைத்து தொடர்ந்து நிலையத்தில் எங்களை அனுப்பி வைத்த காட்சியை நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கின்றேன். இறுதியாக அவரை நான் பார்த்த பொழுது அவருடைய முகத்தில் ஒரு விதமான நாங்கள் சில வித நேரங்களில் ஆட்களை நாங்கள் ஒரு முகத்தை பகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல முகத்தை பார்த்து சில கருத்துக்களை கதைகளை சொல்ல முடியும். அந்த வகையிலே முல்லைமோகன் அவர்களை நான் இறுதியாக பார்த்த பொழுது என்னுடைய சகோதரன் போல எங்களை அன்பு காட்டி இந்த நாட்டை விட்டு அனுப்பி வைக்கின்ற பொழுது அவருடைய முகத்தை பார்க்கின்ற பொழுது நான் இனிமேல் இவரை நாங்கள் சந்திக்க முடியுமா என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது நிச்சயமாக. ஏனென்றால் அவருடைய முகத்தில் அவருக்கு உள்ளுக்கு இருந்த நோயை நான் வெளிப்படையாக கண்டுகொண்டேன். ஆகவே அந்த சந்திப்பு தான் இறுதியாகவும் அமைந்து விட்டது. அது நினைக்கும் பொழுது மிகவும் வேதனையாக இருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல அன்பு உள்ளத்தை நாங்கள் இழந்திருப்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் நான் இன்று பங்கு கொள்ளக்கூடியது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே அவருடைய நினைவுகள் எங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும். இவ்வாறு மனிதர்களை சந்திப்பது எங்களுக்கு இன்னும் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது, தொடர்ந்தும் கொடுக்கும். அதுபோல நீங்களும் உங்களுடைய பல அனுபவங்களையும் நினைவுகளையும் இங்கே சொல்லுவீர்கள், அதை நான் கேட்பேன். அவை அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறி விடைபெறுகின்றேன்.
எம்மளது துயரங்களோடு நாங்கள் நிற்கின்ற இந்த நேரம் அனைவருமே நெஞ்சில் நிறுத்தி முல்லைமோகன் இந்த துயரத்தில் இணைந்திருக்கின்றோம். அவர்கள் இழப்பு மிக பெரும் இழப்பு உலகத்துறைக்கு மட்டுமல்ல, நண்பர்கள் அல்லது நண்பிகள் அல்லது யாராக இருந்தாலும் அவருடன் இணைந்து நிற்பவர்கள் அவருடைய முகத்தை திருமுகத்தை பார்த்தாலே மீண்டும் மீண்டும் கதைப்பார்கள். என்ன கோபம் இருந்தாலும் கூட அப்படியான ஒரு செந்தளிப்பான ஒருவர். இப்பொழுது பரா அண்ணன் அவர்கள்.
அற்புதமான ஒரு மாலையாக இதை பார்க்கிறோம் உணர்கிறேன். நேற்றைய நிகழ்ச்சியில் கூட, எம்டிஎம் நிகழ்ச்சியில் கூட பல இடங்களில் அவற்றை நினைவு வந்து போனது ஷொக் அடித்த மாதிரி கிடந்தது. நிற்கிறவர் இல்லையன்ற மாதிரி அப்படி உணர்ற நான் புழுகையில் எனக்கு அப்படி மன உணர்வில் அப்படி தோன்றியது. உண்மையிலேயே ஒரு மிக அற்புதமான மனிதர். எனக்கு முன்னுக்கு அருண் தவராஜ் அவர்கள் பேசியது போல ஒரு ஒரு பேட்டி எடுக்கும்போது முன்னுக்கு உள்ளவர்களுடைய அந்த உளவியலை புரிந்து எடுக்கிறதுல உண்மையில ஒரு பெரிய மகான். என்ன கூடி ஒரு பேட்டி காண்றதுக்காக பேசினார். அப்போது நான் கேட்டுக்கொண்டேன், தியானம் பற்றி பேசுவோமா என்று. அப்போ அவருக்கு அது மிக சந்தோஷத்தோட, அவர் மட்டுமில்லை தேவராஜா கூடி அதை மிகவும் ஏற்று அதுக்குரிய சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கினார்கள். அப்போ எனக்கு இப்படி மேடை வழியை பேசி இல்லாட்டி பேட்டி எனக்கு உண்மையில் அந்த அனுபவங்கள் எனக்கு போதாது. இருந்தும் தியானத்தை பற்றி ஆழமான கருத்துக்கள் எனக்கு நிறைய உள்ளபடியால் அவரோட பகிரக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ சில சந்தர்ப்பங்களில் அவர் கேட்ட அந்த ஆழமான கேள்விகள் கேட்கல இருக்கக்கூடிய அந்த பக்குவம் எங்களை தூண்டி விடக்கூடிய மாதிரி, நாங்கள் ஒரு அழகான மொழியை சொல்லக்கூடிய மாதிரி ஒரு ஒரு மிகவும் உங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு ஆழமான விஷயம் தியானம் என்பது. அப்படி அவர் பெரிய மனநிறைவோட எனக்கும் மன நிறையக்கூடிய மாதிரி அப்படி ஆழமான முறையில் கதைத்தார். நான் மட்டுமல்ல, பிரான்சில் கூடிய எத்தனை நண்பர்களுக்கு இவருடைய இழப்பை அறிந்த போது துடித்தார்கள், கவலைப்பட்டார்கள். எங்களுடைய இந்திரன் கூடி இங்கே இருக்கிறார், அதில் அவர் மீது மிகவும் பெற்றுள்ளவர். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதர், மென்மையானவர், பழக இனிமையானவர், பண்பாளர். இறுதியாக நான் எங்களுடைய சர்வேஷனுடைய சென்ற ஆண்டு திருவிழாவிலே பசுமை இல்லத்தினுடைய இல்லத்தில் நின்ற அந்த இடத்துல நின்று அவருக்கு இந்த செங்கருக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தார். அந்த நேரம் நானும் குறுக்கே மறுக்கே அங்கே போய் வந்து கொண்டிருந்தேன். அவ்வப்போது அண்ணன் அவருக்கு பரவாயில்ல, அவர் டீ குடிங்கோ அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு தருவார். உண்மையிலேயே அது தாரது ஒரு அந்த நெருக்கத்தை ஒரு தாய் தார மாதிரி தான் சொல்லலாம். வேண்டாத போது கூடி அவர் தந்தார்ன்றதுக்காக நான் அனுபவித்து குடிச்சிருக்கிறேன். உண்மையில நான் அவரை புகழ இல்லை, எத்தனை பேருக்கு அவரை பற்றி தெரியும். அப்படி ஒரு அற்புதமான மனிதர் இந்த சமூகத்துக்கு இந்த நாட்களில் மிகவும் அவசியமான வேண்டிய ஒரு அற்புதமே இழந்தாண்ட ஒரு மாபெரும் கவலைக்குரிய விஷயம். ஆனால் இதுதான் விதி, இதுதான் வாழ்க்கை, இதுதான் உலகன்ற வகையில் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து அவற்றை ஞாபகங்களை முன்னிறுத்தி கொண்டு அவற்றை எண்ணங்களை முன்னிறுத்தி எங்களுடைய பாதையில் நாங்கள் போக வேண்டும் என்று நானும் அப்படி போக யோசிக்கிறேன். எல்லா சமூகத்தில் எல்லாருமே அப்படி வர இயல வேணும் என்று சொல்லிக்கொண்டு எனது பேச்சை நிறைவு செய்கிறேன்.
கருவுற்ற உயிர்கள் எல்லாம் காலவனின் கட்டளைக்கு இரையாகி போகும் என்று ஆண்டவனின் எழுத்தொரு நாள் நீர் நிறைந்த விழிகளால் உங்கள் உருவம் தேடுகின்றோம். மோகனண்ணா, உங்கள் உருவம் தேடுகின்றோம். உங்கள் உருவம் மறைந்தாலும் உங்கள் நினைவுகள் எம்மை விட்டு ஒருபோதும் நீங்காது. உங்கள் உருவம் மறைந்தாலும் உங்கள் நினைவுகள் எம்மை விட்டு ஒருபோதும் நீங்காது. உங்கள் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். தொடர்ந்து அவருடைய பணிகளை பற்றி எடுத்துரைப்பதற்காக நாங்கள் அன்போடு அழைத்து நிற்பது திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அவரை பற்றி அநேகரும் உங்களால் இயன்ற அளவுக்கும் அவருக்கு தெரிந்த அளவுக்கும் பேசுகிறீர்கள். பயணம் என்ற ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறீர்கள். அதுபோது எனக்கு அந்த பயணத்தை எண்ணும் போது இரண்டு விதமான பயணங்கள் ஞாபகத்துக்கு வந்தன. ஒன்று அவரது வாழ்க்கை பயணத்தில் நாங்கள் சேர்ந்த செயற்பாடு, அடுத்தது அவருடன் கூட வாகனத்தில் போன பயணம் ரெண்டாவது.
ஆகவே அவருடன் இரண்டாவது பயணம் நான் போகிற போது அரசியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இலக்கிய ரீதியாகவும் சரி, பல விதங்களில் விவாதித்து தான் செல்வோம். கடைசியாக அவர் இறப்பதற்கு முதல் நாள் நான் ஒரு வாகனத்தில் சிவானந்தனும் நானும் அவரும் எனது மனைவியும் போகிற போது நகைச்சுவையாகவே பலவித கதை பேசிக்கொண்டு சென்றோம். சென்றபோது அடுத்த நாள் அவருடைய மரண செய்தி வந்தது. கேட்கிறதுக்கு நம்பிக்கை தரவில்லை. பல பேரை தொடர்பு கொண்டு தான் அந்த நம்பிக்கை எங்களுக்கு கிடைத்தது. அவர் ஒரு அரசியல் ரீதியானவரும் சரி, சமூக ரீதியானாலும் சரி, இலக்கிய ரீதியானாலும் சரி, எந்த மேடை என்றாலும் சரி, அந்த மேடையை அலங்கரிக்கிற ஒரு தன்மை வாய்ந்தவர். நேர்மையாக பேசுவார். மற்றவருக்கு இடையிலே எல்லோரையும் இணைத்து ஒரு ஒற்றுமையை உருவாக்குற தன்மையும் மிக்கவர். அது பல வகையில் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அதே வேளையில் இந்த துறைக்கு இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு இருந்தது. அப்படியும் பல இளைஞர்களை உருவாக்கியுள்ளார். இந்த வேளையில் அவர் நம்மளை விட்டு பிரிந்தாலும் உள்ளத்தில் அவர் வாழுகின்றார். நட்பென்ற ரீதியில் அவர் எல்லோருமே நல்ல நட்பாக வாழ்ந்தவர். அந்த வகையில் இதை முன்னெடுத்து சென்ற அவருடைய இறுதி நிகழ்ச்சி என்றாலும் சரி, இன்றைய நிகழ்ச்சி என்றாலும் சரி, நட்பென்ற ரீதியில் அதை முன்னெடுத்த திரு எஸ்டிஆர் தொலைக்காட்சி பொறுப்பாளர் திரு சிவராஜாவுக்கும் இந்த கட்டத்தில் அவர் இரங்கல் சார்பாக நானும் அவருடன் சேர்ந்து இந்த நட்பையும் தாதியா அவருக்கு நன்றியை சொல்கிறேன். நட்பென்று சொல்வாங்க, முகம் நக நட்பு நட்பல்ல, முகம் நக நட்பு நட்பல்ல, நெஞ்சத்து அகன் நக நட்பு அது நட்பு என்று. ஆகவே எல்லோரும் நெஞ்சக்கூட்டிலும் வாழும் அவருக்கு எல்லோரும் தொடர்ந்து அவர் ஞாபகமாக உங்களால் செய்யத்தக்க விஷயங்களை செய்து கொண்டு போங்கள். அதே நேரத்தில் இந்த ஊடகத்துறையில் ஒரு வீழ்ச்சி உறாமல் எதிர்கால சந்ததிக்கு அதை முன்னெடுத்து செல்லுங்கள் கேட்டு.